ஹரே கிருஷ்ணா. பரம் ஜெயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். ஸ்ரீமத் பாகவதம் 11வது ஸ்கந்தம். நிமி சக்கரவர்த்திக்கு நவயோகேந்திரர்கள் உபதேசிக்கிறாங்க. அதை பற்றி பார்க்கலாம். அபிமானம் கூடுற போது கடவுளை ஒருத்தர் மறக்கிறார், இல்லாட்டி கடவுளை மறுக்கிறார். கடவுளே இல்லை அப்படின்னு சொல்றது ஒரு கர்வம்தான் அது. இந்த அபிமான கர்வத்தை பூமாதேவி தனக்கு பெரிய பாரமா கருதுறா. தந்தையை மதிக்காத பிள்ளைய நினைச்சு தாய் வருந்துற மாதிரி கலியுகத்துக்கு தர்மமான கடவுளுடைய நாம ஜபத்தை பொருட்படுத்தாத மக்களை பார்த்து தனக்கு சுமையாக கருதுறா பூமாதேவி. இப்படிப்பட்ட பாரத்தை நீக்கிறதுக்காக அவ பகவான்கிட்ட பிரார்த்திக்கிறா. பாண்டவர்களுடைய எதிரிகள் கௌரவர். இந்த கௌரவர் மூத்தவரான தர்மர்கிட்ட முறையற்ற முறையில சூதாடி அவரை தோற்க செய்து அவமானப்படுத்தி திரௌபதியும் அசிங்கப்படுத்த நினைச்சு அவ தலைமுடியை பிடிச்சி இழுத்துட்டு வந்து அட்டூழியம் பண்றாங்க. பாண்டவர்களுக்கு ஆத்திரம் வர வைக்கணும், இதுதான் அவங்க நோக்கம். இதனால பகவான் பாண்டவர்களை ஒரு காரணமா வச்சுக்கிட்டு பாண்டவ கௌரவ ஆதரவாளர்கள் அத்தனை பேரையும் ஒரே இடத்துல கூட செய்து அவ்வளவு பேரையும் சாகடிக்கிறார். பூபாரம் இப்படியாக குறைக்கப்படுது. வானுலகவாசிகள் எதுகுலத்துல அப்ப பிறந்திருந்தாங்க. அவங்கள யாரும் அழிக்க முடியாது. அவங்களையும் காலி பண்ண வேண்டி இருக்கு. எது வம்சத்துல என்னன்னா ரொம்ப செழிப்பு இருந்ததுனால யார் பேச்சையும் காலப்போக்கில் யார் பேச்சையும் கேட்காத மாதிரியா திசை மாறுறாங்க. மூங்கில் காட்டுல மூங்கில்கள்லாம் சில சமயம் அதுகளாகவே ஒண்ணுக்கு ஒண்ணு உரசி தீயை பற்ற வச்சுக்கிடும், அப்படி எரிஞ்சு சாம்பலாயிரும். அதுபோல யது வம்சத்தை முடிவுக்கு கொண்டு வர பகவான் முடிவெடுத்தார். அவருக்கு ஹரின்னு பேர் இருக்கு. ஹரினா ஈர்க்கிறது, அதாவது அறுக்கிறது, பற்ற அறுத்து தன் பக்கமா ஈர்க்கிறது. அவருடைய சியாம திருமேனியை கண்ட கண்கள் அவரிலேயே நிலைச்சு போயிருது. இதனால அப்படிப்பட்டவங்க ஸ்தூல சரீரம் பண்பட்டு பண்பாடு அடைந்து விடுபடுது. நம்முடைய மனசை அவர் கவர்ந்துட்டார்னு வச்சுக்கலாம். அப்போ சூட்ச்ம சரீரம் முடிவுக்கு வந்துடும். அவரை பற்றிய நினப்புகள் நம்முடைய காரண சரீரத்தை போக்கும். அவருடைய செயல்களை கண்டு நாம் கவரப்பட்டா நம்முடைய கர்ம வாசனை விதை நீங்கி போயிடும். அவருடைய லீலைகளை இதனால அடியார்கள் பேசி பாடி அறியாமையருளை பொருட்படுத்தாம கண்டுக்காம சுலபமாக வைகுண்டத்துக்கே போய் சேர்ந்துடுறாங்க.
யதுகுலத்தவர்கள் அந்தணர்களையும் முதியோர்களையும் பணிவிடை செய்து மதிக்கிறவங்க தான். காரணம், அவங்க கிருஷ்ண நினைப்போட இருந்தாங்க அப்போ. ஆனாலும் அவங்களுக்கு எப்படி அந்தணர்களுடைய சாபம் உண்டாச்சு அப்படின்னு பரீட்சித்து வந்து கேட்கிறார். யதுவம்சத்துக்கு அந்தண சாபம்னு ஒண்ணு இருந்தது, அது எப்படி வந்ததுன்னு கேட்கிறார். அப்போ சுகதேவ கோஸ்வாமி சொன்னாங்க, கிருஷ்ணருடைய திருமேனிங்கிறது அழகுகளுடைய திருக்கூட்டம். தனக்குத்தானே ஆனந்தம் கொண்ட அவருக்கு பூபாரம் பூமி கனத்து போயிடுச்சு. அந்த பார மிகுதிய குறைக்கிறது விஷயமா கால வடிவினனாக வசுதேவர்கிட்ட வந்து பிறக்கிறார். அப்போ முனிவர்கள் கூட்டம் பிண்டாரக் அப்படிங்கிற பிரபாச கஷேத்திரத்துல வந்து கூடுது. இது பகவானுடைய ஏற்பாடு. அந்த கஷேத்திரத்தை நோக்கி விஸ்வாமித்திரர், அசிதர், கண்வர், பிருகு, அங்கிரஸ், கசியபர், வாமதேவர், அத்ரி, வசிஷ்டர், நாரதர் இவங்கெல்லாம் வந்து சேர்றாங்க. யாதவ பிள்ளைங்க எப்பவுமே விளையாட்டா இருப்பாங்க. அந்த விளையாட்டு பிள்ளைங்க உள்ளத்துல ஆணவமும், அவங்க உள்ளத்துல ஆணவம் வந்துருச்சு, வெளியே வந்து பேருக்கு பணிவுன்னு காட்டுறாங்க. இப்போ அந்த மாதிரி இருக்கிற நேரத்துல அந்த ஆணவ கோஷ்டி இந்த பிண்டாரக் பகுதிக்கு வந்திருந்த அந்தணர்கள் கூட்டத்தை வந்து சந்திக்குது. கிருஷ்ணருடைய ஒரு மனைவி பேர் ஜாம்பவதி, அவளோட பிள்ளை சாம்பன். அவனுக்கு பெண் வேடம் போட்டு கூட்டிட்டு போயிருந்தாங்க இந்த பசங்கள்லாம், யாதவ இளைஞர்கள். முனிவர்கள்ட்ட அந்த இளைஞர்கள்லாம், இந்த கருங்கண் அழகி கருத்தரிச்சு போயிருக்கா, இவளுக்கு பொம்பளை பிள்ளை தான் வேணும்னு அடம்பிடிக்கிறா, உங்ககிட்ட கேட்கறதுக்கும் கூச்சப்படுறா, நீங்க எல்லாரும் முக்காலமும் அறிஞ்சுக்கிட்டவங்க, இதனால இவளுக்கு பொண்ணு பிறக்குமா பையன் பிறக்குமான்னு சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டாங்க. அவங்களுடைய கபடத்தை புரிஞ்சுக்கிட்ட முனிவர்கள், அட மந்தமான அறிவிலிகளே, உங்களுடைய குலமே நாசம் அடையும்படியாக ஒரு இரும்பு உலக்கையே அவ பெத்தெடுப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை கேட்டதும் பயந்து போன அவங்க வேகமா சாம்பனை கூட்டிட்டு போய் கர்ப்பிணி மாதிரி வயிற்றுல நிறைய துணி சுத்தி வச்சிருந்தாங்களே அதை பிரிச்சு பாக்குறாங்க. அங்க உண்மையிலேயே ஒரு சின்ன இரும்பு உலக்க இருந்தது. ஐயோ, நமக்கு கெட்ட காலம் வந்துருச்சு, தவறு செய்துட்டோம், இது தெரிஞ்ச நம்முடைய உறவுக்காரங்களாம் நம்மளை பத்தி என்ன சொல்லுவாங்க, இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு வருத்தப்பட்டாங்க யாதவர்கள். உலக்கையோட வீட்டுக்கு திரும்புறாங்க. உக்ரசேனருடைய சபையில அந்த உலக்கையை கொண்டு வச்சாங்க.
அவங்க முகமெல்லாம் வாடி போயிருந்துச்சு. அப்படியே நடந்ததுகளை பத்தி உக்ரசேனர்கிட்ட சொல்ல, பிராமண சாபம் வீணாகாதுன்னு அப்படி தெரிஞ்சு போச்சு. அங்க சபையில இருந்த யது வம்சத்தார் வந்து அந்த அந்தணர் சாபம் இருக்க அதை காதால கேட்டும் உலக்கையால கண்ணால பார்த்தும் ரொம்ப பயத்தை உணர்றாங்க. யாதவ மன்னர் உக்ரசேனர் அந்த உலக்கைய பொடி பொடியாக்கி அந்த துகள்களை கடல்ல போய் கொட்டுங்கன்ட்டார். கடைசியா ஒரு பகுதி அதுல பொடியாகாம கட்டியா இருந்துச்சு, அது கடல்ல வீசப்பட்டுச்சு. ஆனா இந்த விஷயத்தை பத்தி கிருஷ்ணர்ட்ட யாருமே பேசல. சில நாட்கள்ல அந்த உலக்க பொடியாச்ச அதுக்கெல்லாம் தண்ணியில இருந்து அடித்து செல்லப்பட்டு கரைக்கே திரும்ப வந்துச்சு. அந்த இரும்பு உலக்கையின் துகள்ல இருந்து கோரை புற்கள் அப்படின்னு சொல்லி ஒண்ணு முளைச்சது. இது தொட்டாலே கையை வந்து அறுத்துரும், பிளேடு மாதிரி. கடைசியா ஒரு இரும்பு துண்டு இருந்துச்சு, அதை வந்து ஒரு மீன் விழுங்கிருச்சு. அந்த மீனை வந்து ஒரு மீனவன் பிடிச்சு அதை அறுக்கிற போது அது உடம்புக்குள்ள இரும்பு துண்டு இருக்கிறத பார்த்தான். அதாவது அந்த மீனை வந்து ஒரு மீனவன் பிடிச்சு ஒரு வேடன்ட்ட வித்துட்டான். வேடனும் மீன் வயிற்றுல இருந்த இரும்பு துண்டை கூரிய அம்பா ஒரு அம்பு கூரிய அம்பு ஒன்று வச்சிருந்தான், அதுல மாட்டிக்கிட்டான் அந்த இரும்பு துண்டை. பகவானுக்கு எல்லாமே தெரியும். அவர் கால வடிவினன் அப்படிங்கிறதுனால அந்தன சாபத்தை கேட்டும் கூட அமைதியா இருந்தார். நாரதர் அடிக்கடி துவாரகாவுக்கு வருவார், அங்க தங்குவார். ஜட உலகத்துல நாலா பக்கமும் மரணம் சூழ்ந்திருக்கு. அதனால தேவர்கள் கூட பகவானை துதிச்சபடியே இருக்கிறாங்க. இந்த நிலையில ஐம்புலன்கள் கொண்ட யார் தான் கடவுளை வணங்காம இருக்க முடியும்? எல்லா புலன்களுக்கும் நிறைவை தர்றது முகுந்தனுடைய பாதார வித்தம் மட்டும்தான். நாரதர் வசுதேவர் வீட்டுக்கு வந்தார். வசுதேவர் அவரை வரவேற்று ஒரு சுகமான ஆசனத்தில் அமர செய்து வணங்கினார். அப்போ பிரார்த்திக்கிறார் நாரதர்கிட்ட வசுதேவர் பிரார்த்திக்கிறார், மாமுனிவரே, இறைவனுடைய திருவுள்ளமே, உங்களை வணங்குறேன். ஒரு குழந்தை பெற்றோரை சார்ந்திருக்கும் போது அதிக மகிழ்ச்சியா இருக்கும். ஆனா ஆன்மீக தளத்திலான தங்களை போன்ற பெரியவங்களுடைய வருகையால எனக்கு மகிழ்ச்சி உண்டாகுது. தங்களை பார்க்கறதுனால எல்லா பிராணிகளும் மங்களம் பெறும். சாதுக்கள் தேவர்கள் இவங்களோட அதாவது சாதுக்கள் வந்து தேவர்களோட வசதி. ஏன்னா தேவர்கள் வந்து நல்லதும் பண்ணுவாங்க, கெட்டதும் பண்ணுவாங்க.
அவங்கள வந்து புறக்கணிக்கும் போது தேவர்கள் வந்து நல்லதும் பண்ணுவாங்க, தீயதும் பண்ணுவாங்க. அவங்கள பூஜிக்கும் போது ஏதாவது தப்பு நடந்துட்டா தெய்வ குற்றமாயிரும். தேவர்கள் கோப சாபத்துக்கு ஆளாக வேண்டி வருது. சாதுக்களின் போக்கம் இதுக்கு நேரா தலைகீழா இருக்கு. அவங்க தங்களுடைய கருணைய காரணமே இல்லாம தீனர்கள்ட்ட காட்டுறாங்க. அப்போ நாரதர்கிட்ட வசுதேவர் விடுபட ஏதாவது ஒரு நல்ல நெறிகளை எனக்கு காட்டுங்க அப்படின்னு வேண்டார். அப்ப நாரதர் சொன்னார், உத்தமா, பாகவத தர்மம் உலகம் முழுமைக்கும் மங்களம் தரக்கூடியது. அதை பத்தி சொல்றேன் கேளு. விதேக தேசத்துல நிமி அப்படிங்கிற ராஜா இருந்தார். அவர்கிட்ட நவயோகேந்திரர்கள் பேசுறதை பற்றி நாம பார்க்கலாம். ரிஷபருக்கு 100 புதல்வர்கள். அவங்கள 9 பேர் பாரத வருஷத்தை சுற்றி இருக்கிற 9 தீப கற்பங்களுக்கு தலைவர்களா இருக்கிறாங்க. 81 பேர் கர்மகாண்ட சடங்குகளை நடத்தக்கூடிய வேதியரா மாறுறாங்க. இந்த 91 பேர் போக மீதமுள்ள 9 பேர்கள் வந்து துறவிகளாக மாறினாங்க. அவங்க பார்க்கிற இடத்துலலாம் பரமாத்மாவை தரிசிக்கக்கூடியவங்க. 3 உலகத்திலையும் எங்கனாலும் போகலாம். அவங்க சூரிய தேஜஸ் உள்ளவங்க, பரம பாகவதர்கள். அவங்கள பாகவதம் என்ன சொல்லுதுன்னா பரம பாகவதா, மகா பாகவதா அப்படின்னு சொல்லுது. அதுல ஒருத்தர் பேர் கவி. அதாவது நிமி சக்கரவர்த்தி சத்திர வேள்வி நடத்துகிற போது அங்கே போகிற போக்கில் நவயோகேந்திரர்களும் திடீர்னு வந்தாங்க. அப்போ வேதியர்கள் வேள்வி குண்டத்தில் அக்னி தேவனை வர செய்திருந்தாங்க. அந்த அக்னி தேவனே வேகமாக வந்து இந்த நவயோகேந்திரர்களை வரவேற்கிறார். ரித்விக்குகளும் மன்னர் நிமி சக்கரவர்த்தியும் யோகேந்திரர்களை வரவேற்றாங்க. அப்போ நிமி மன்னன் கேட்டார், நீங்கள்லாம் பகவானுக்கு நெருக்கமான அடியார்கள், அதாவது பார்ஷதர்கள், உலகத்தை புனிதப்படுத்துறதுக்காகத்தான் அங்கங்கே அப்படி சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. இந்த மனித உடல் அரிது. இந்த அரிதிலும் தங்களை போன்ற பக்தர்களை பார்க்கறது தரிசிக்கிறது இன்னும் அரிது. அரை நொடிய நீங்க ஒதுக்குனா கூட எங்களுக்கு அது ஒரு மகா நிதி. பாகவத தர்மத்தை எங்களுக்கெல்லாம் உபதேசிங்க அப்படின்னு சொன்னார் நிமி மன்னன். அப்போ கவி அப்படிங்கிற முதல் யோகேந்திரர் சொல்றார், உன்னுடைய கேள்வி நித்திய ஆனந்தம் பற்றியது. பகவானுடைய பாதங்களை பற்றுகிறவனுக்கு நித்திய ஆனந்தம் உண்டு. எனது அப்படிங்கிற எண்ணம், இது இது இன்பம் தரும் அப்படிங்கிற அஞ்ஞானம், இப்படி உள்ளவங்க கூட பகவான் பாதங்களை தன்னை ஒப்படைச்சிட்டாங்கன்னா அதன் பயனா அஞ்ஞானம் நீங்க பெறுறாங்க. பகவானை அடைவதற்கான மார்க்கம் அப்படின்னு சொல்லி அவரே திருவாய் மொழிந்த மார்க்கம்தான் பாகவத மார்க்கம். இந்த பாதையில தடைகள் கிடையாது. இந்த பாதையில கண்ணை மூடிட்டு ஒருத்தர் ஓடுனா கூட ஒருபோதும் பாதையை விட்டு நழுவ மாட்டார். பயனும் நழுவாது. உடலால, வாக்கால, மனசால, புலன்களால, புத்தியால, தன்முனைப்பால, இயல்பால இப்படி செய்யக்கூடிய எல்லா செயல்களையும் பகவானுக்கு அர்ப்பணமா செய்யறது எளிய முறை. பகவான் நித்தியமானவர். அந்த மாதிரி நித்தியமான பகவான்கிட்ட பற்று கொள்ளணும். நித்தியமற்றதை பற்றிக்கிட்டோன்னா நிலையாமை குறித்த பயம் வந்துக்கிட்டே இருக்கும். பகவானை விட்டு விலகிறவன், அதாவது பரமாத்மா விட்டு விலகிறவன் அனாத்ம பொருட்கள்கிட்ட சிக்கிறான். அதாவது ஆத்மா அற்ற ஒன்றுமற்றதுல சிக்கிறான். இன்மைய இழப்பாக கருதுறதுனால தன்னுடைய உண்மை நிலை மறந்து போயிடுது. மெய்ய அறியறதுக்கு பொய்யை அறிந்து முதல்ல விடுபடணும். குருவை இறைவனுடைய பிரதிநிதியாக ஏற்றுக்கிட்டு பகவானுடைய பாதங்களை பிடிக்கணும். கனவுல கண்டது விழித்த உடனே பொய் தோற்றம், அந்த பொய் தோற்றம் போயிடுது. அதே போல உலகத்தில் இருக்கிற பற்றுகள் அனைத்துமே ஆத்ம விழிப்பு ஏற்பட்டதும் பொய்ன்னு தெரிஞ்சு போக ஆரம்பிக்குது. பொய்னா கூட அந்த பொய் பயத்தையும் துன்பத்தையும் தருது. பரமபதம் மட்டும்தான் அச்சமும் துன்பமும் அணுக முடியாத இடமா இருக்கு. அதனால விழிப்புணர்வால மன ஓட்டங்களை முதல்ல தடுக்கணும். பகவத் குணங்களையும் லீலைகளையும் வெக்கப்படாம பாடணும். ஒரே இடத்துல தங்கினா பற்று உண்டாகுங்கிறதுனால தான் நாங்கள் சுற்றிக்கிட்டே இருக்கிறோம். நியமங்களோட பகவான் நாமங்களை பாடுகிறவனுக்கு நெஞ்சு பண்பட்டு பகவான்கிட்ட பிரேமை துளிர்க்க ஆரம்பிக்கும். இத்தகைய பிரேமை காரணம் இல்லாமல் அந்த பக்தனை அழ வைக்கும், காரணம் இல்லாமல் சிரிக்க வைக்கும், பித்து பிடிச்ச மாதிரி ஓட வைக்கும், ஆட வைக்கும், பாட வைக்கும். பகவானுடைய படைப்பில் அவருடைய இருப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால எல்லாத்தையும் ஒன்றிய மனசோட மதித்து நடந்துக்கணும். எப்படி சாப்பிடுகிறவனுக்கு ஒரே சமயத்தில் மூன்று விஷயங்கள் நடக்குது. எப்படின்னா, திருப்தி உண்டாகுது, பசி தீருது, உடல்ல தெம்பு உண்டாகுது. அதே போல் பக்தனுக்கு பகவத் பக்தியும் பகவத் தரிசனமும் பற்றின்மையும் ஒரே சமயத்தில் நடக்குது. அந்த பரம பாகவதன் நாளடைவில் உயர்ந்த பேர் அமைதியை அடைவான். இப்படி கவிங்கிற யோகேந்திரர் நிமி சக்கரவர்த்திக்கு சொன்னார். அடுத்ததை நாளைக்கு பார்க்கலாம்.